இந்த உலகத்தில் இருக்கிற நம்மை பகைக்கிற, நம்மேல் பொறாமைப்படுகிற அநேகம் பேர் அவர்களுடைய கையிலே ஆண்டவர் எப்போ விற்று போடுவார், எப்போ நம்முடைய கையில இவங்க வந்து விழுவாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்மை குறித்து எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனா நான் நம்புறேன், அவங்க கையில மட்டும் நம்ம விழுந்துட்டோம், கர்த்தர் அவர்களுடைய கையில மட்டும் நம்மளை ஒப்பு கொடுத்திருப்பாரே ஆனால் நம்மளால ஒரு நாள் கூட நிம்மதியா வாழ்ந்திருக்கவே முடியாது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு மூன்று வயது குழந்தையை ஜெபிக்கிறதற்காக கூட்டிட்டு வந்தாங்க. வெறும் மூணே வயசு. அந்த மூணு வயசுல அந்த குழந்தைக்கு பேச தெரியல, அம்மா அப்பா அது மட்டும்தான் கூப்பிடுது. ஆனால் அந்த பிள்ளைக்காக எதற்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவங்க குழந்தை பிறந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ள அந்த வீட்டில் குடி போனவங்க, அந்த வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சர்பத்தின் ஆவி ஒன்று இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு அந்த குழந்தைக்குள்ளே அந்த ஆவி புகுந்து இரவு நேரத்தில் கத்தி அழுறது, யாரோ ஒருத்தர் கிள்ளுனது மாதிரி அழுறது, கொடிய வேதனை. அதனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ மனசு கஷ்டம். பார்த்தா என்னன்னு பார்த்தா அது இந்த வயசுலேயே, இந்த மூணு வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்பத்தை மாதிரி பண்ணுது, பிசாசு மாதிரி பண்ணுது. அதனுடைய ஷேக்கிங், அதனுடைய அசைவு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாரத்தோடு இருக்கா அந்த குழந்தைக்காக ஜெபித்தேன். அப்போ நான் நம்புகிறேன், பிசாசு நம்ம எப்படியாவது நம்மளை வாங்கணும், கர்த்தருடைய கையிலிருந்து நம்மளை எடுக்கணும், ஆண்டவர் நம்மளை அவன் கையில் விற்று போடணும் அப்படின்னு எத்தனையோ ட்ரை பண்ணிட்டே இருக்கிறான். ஆனால் நம்முடைய ஜெபமோ நம்முடைய பரிசுத்தமோ அல்ல, ஆண்டவர் இன்னைக்கு வரைக்கும் அவன் கையில் நம்மளை விற்று போடாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம், நமக்கு பெரிய பாக்கியம். அவன் கையில் நம்மளை ஒப்பு கொடுக்கல. இல்லை, பிசாசனுடைய கையிலே விட்டு விட்டு போடப்பட்ட மனிதர்களெல்லாம் நம்ம பார்ப்போமே ஆனால் ஐயோ அது ஒரு கொடுமையான வாழ்க்கை அது. ஆனால் ஆண்டவர் நமக்குள்ள வந்து, ஆண்டவர் நமக்குள்ள வார்த்தைகளை வைத்து நம்மளை ஆராதிக்க பண்ணி அவன் நம்ம பக்கத்தில் நெருங்காதபடி கர்த்தர் நம்மை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் ஒரு விசை நம்மளை விற்று போட்டாலும் கர்த்தர் மட்டும் நம்ம யார் கையில இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை. ஹல்லேலூயா. வேதத்தில் ரொம்ப பிடித்த ஒரு பகுதி வந்து பிசாசு ஊரெல்லாம் சுத்தி ஆண்டவரிடத்துல போய் நிற்கிறான். நிற்கும்போது ஆண்டவர் கேட்குறாரு, எங்கேருந்து வர்ற, யாரை பார்த்த, என்ன செஞ்ச? அப்போ ஸ்பெஷலாக ஒன்று ஆண்டவர் கேட்குறாரு, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? அப்படின்னா பிசாசு அப்படி நடந்து போகும்போது யோபுவை திரும்பி பார்த்து, நான் இவன் இவ்வளோ பிளஸ்ஸிங்காக இருக்கான், இவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கான், இவனுக்கு இத்தனை ஆடுகள் இத்தனை மாடுகள், நல்ல குடும்பம், சந்தோஷமான வாழ்க்கை, பரிசுத்தமாக ஜீவிக்கிறான். அந்த இடத்துல சொல்லும்போது ரொம்ப அழகாக சொல்றாரு, என் தாசனாகிய யோபுவின் மேல் நீ கவனம் வைத்தாயோ அப்படின்னு நிறுத்துற நிறுத்தாம, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனை போல அவனை போல இந்த உலகத்துல யாருமே. அப்போ பிசாசுக்கு முன்னாடி தன்னுடைய பிள்ளைய விட்டு கொடுக்காம ஆண்டவர் பேசுறாரு. ஆனா உடனே பிசாசு என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நீங்க அவனை மட்டும் என் கையில கொடுங்க, அவன் உங்களை மறுதளிக்கிறானா இல்லையானா பாத்துருவோமே, நீ என் கையில கொடுங்க. உடனே ஆண்டவர் சொன்னார், சரி ஓகே உன் கையில கொடுக்குறேன், ஆனா எதை மட்டும் நீ தொட்டக்கூடாது, அவன் ஜீவனை மட்டும் எடுக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை, மற்றபடி அவனுக்கு கொடுத்த எல்லாமே நீ எடுத்துக்கோ, அவன் கையில கொடுத்துரு. பிசாசு இப்போ கொஞ்சமா அவன் கையில கிடைச்சதுக்கு அப்புறம் இப்ப நானா நீயான்ற போட்டி அல்லவா, சும்மாவா யோபுவை சோதிச்சிருப்பான்? நமக்கு என்னமோ வாசிக்கும் போது ஈஸியா இருக்கிறது மாதிரி இருக்குது, ஆனா பிசாசனுடைய கையிலேயே ஆண்டவர் வந்து கொடுத்துட்டார் அவன் அவனை. ஆனாலும் அவனால எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பான். ஆனா இத்தனையிலையும் யோபு கடைசி வரைக்கும் நின்னதற்கு காரணம் நான் நம்புறேன் அவனுடைய பலன் அல்லங்க, அவனுடைய பலன் அல்ல, பிசாசு கையில கர்த்தர் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அவனை வந்து சோதிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்தாருன்னு நினைக்கிறோம். ஆனா பின்னாடி இருந்துட்டே அவனுக்கு தேவையான பலன், அவனுக்கு தேவையான வார்த்தை, அவனுக்கு தேவையான மனதைரியம் அத்தனையும் கர்த்தர் அவனுக்கு தந்து கொண்டே இருந்தார். அதைத்தான் கடைசியில சொல்றான், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடவே தடைபடாது. ஆனா நம்முடைய ஆண்டவரை போல அன்புள்ளவர் ஒருவருமே இல்லை. சில நேரங்களில் நமக்கு சோதனை வருவதற்காய் கர்த்தர் சத்துருடைய கையில விட்டு கொடுத்தது மாதிரி விட்டு கொடுத்திருக்கலாம்.
நம்மளை உருவாக்குறதற்காக அவனுடைய கையில கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த சோதனையை ஆண்டவர் கொடுத்தாலும் அதற்கு பின்பாக இருந்து கர்த்தர் பேசுற வார்த்தை, கர்த்தர் நம்மளை உற்சாகப்படுத்துறது, கர்த்தர் நமக்காக வழிகளை திறக்கிறது நம்மளால மறக்கவே முடியாது. நம்புறவங்க கையை மேல உயர்த்தி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே சொல்லுங்க. முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை விட்டு கொடுக்காததற்காக நன்றி, நீர் நல்லவர், நான் உடைக்கப்பட்ட நேரங்களில் எல்லாம் எனக்கு துணையாய் நின்றதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. நீர் என்னை விட்டு கொடுக்கவே இல்லை. ஓ, நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர். சொல்லுங்க ஒவ்வொருத்தரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து, தகப்பனே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே, உங்க கரங்களிலே எங்க வாழ்க்கையை தர்றோம் ஆண்டவரே. நீங்க இருப்பது எங்களுடைய வாழ்க்கையில பெரிய வெற்றியா நினைக்கிறோம் ஆண்டவரே. உங்களை பெற்றுக்கொண்டதை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம் ஆண்டவரே. நீங்க எங்களுக்கு கிடைச்ச பாக்கியத்திற்காக உமக்கு கோடி நன்றி ஆண்டவரே. இந்த இருபத்தி ஒரு நாட்களும் உம்மை துதிக்கக்கூடிய பலன், உம்மை துதிக்கக்கூடிய சகல கிருபை, நல்ல வார்த்தைகளை எங்களுக்கு தந்து எங்களை நடத்தி வருகிறதற்காய் எங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துறோம். நன்றி அப்பா. அவருடைய வார்த்தை உண்மையானது. அவருடைய வார்த்தை சொல்லப்பட்ட காரியத்தை அப்படியே செய்து முடிக்கும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அது எத்தனை காலமானாலும் எத்தனை வருடமானாலும் உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய். கர்த்தர் இந்த இருபத்தி ஒரு நாட்களும் நமக்கு பேசுகிற வாக்குத்தத்த வசனங்கள் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது. அது நம்முடைய தலையின் மேலும் நம்முடைய சன்னதியினுடைய தலையின் மேலும் அப்படியே நடக்க போகிறது. நான் அதை விசுவாசிக்கிறேன், நான் அதை நம்புகிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், நான் அதை எனக்கு உரிமை பாராட்டுகிறேன். சொல்லுங்கள் எல்லாரும் அந்த வாக்குத்தத்த வசனங்களுக்காய் சொல்லுங்கள், நான் அதை நம்புகிறேன், நான் அதை நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் அதற்கான உரிமை பாராட்டுகிறேன். அது எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் உரியது. ஆமேன் சொல்லுங்கள். அதனால அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம நம்பும் போது ஆண்டவர் பெரிய அற்புதங்களை நமக்காக செய்வார். ஆமென்.